சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. ஆஷாட பஞ்சமி என்பது மிகவும் விசேஷமான பஞ்சமியாகத்தான் கருதப்படுகிறது. ஆனி மாதத்தில் வரும் பஞ்சமியைத்தான் நாம் ஆஷாட பஞ்சமி என்கிறோம். பொதுவாகவே பஞ்சமி திதி என்பது வாராகி அம்மனுக்கு உரிய வழிபாட்டு திதியாக சொல்லப்பட்டாலும் இன்று குறிப்பாக ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பஞ்சமி என்பது வாராகி அம்மன் அவதரித்த தினமாக கருதப்படுவதால் இன்றைய தினம் நாம் வாராகி அம்மனை நினைத்து செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அதில் பல மடங்கு நன்மைகள் உண்டாகும். வாராகி அம்மன் உக்ர தெய்வம் என்றதால் வாராகி அம்மனை இன்று வழிபடுவதால் காரிய வெற்றியும் மன வலிமையும் உடல் வலிமையும் ஏற்படும். அப்படியாக நாம் இன்றைய நாள் சொல்ல வேண்டிய வாராகி அம்மனின் இருபத்தி எட்டு நாமாவளிகளைத்தான் பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பஞ்சமி திதி வழிபாடு என்பது எப்பொழுதுமே மாலையில் செய்வதுதான் ரொம்பவும் விசேஷம். எந்த உக்ர தெய்வங்களை நாம் வழிபட்டாலும் மாலையில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் அவர்களின் சக்தி இருமடங்காக இருப்பதால் நமக்கு பலன்களும் இருமடங்காக கிடைக்கும். உங்கள் வீட்டில் வாராகி அன்னையின் திருவுருவ படம் இருந்தால் உங்கள் கைகளால் எலுமிச்சையால் மாலை செய்து அன்னைக்கு அணிவியுங்கள். வாராகி அம்மனின் திருவுருவ படம் இல்லாத பட்சத்தில் வீட்டில் இருக்கும் ஏதாவது ஒரு துர்க்கை அம்மனின் படத்திற்கும் நீங்கள் எலுமிச்சையால் மாலை செய்து அணிவிக்கலாம். இன்று ஆஷாட பஞ்சமி என்பதால் உங்கள் வீட்டிலேயே ஏதாவது ஒரு கிழங்கு வகையை நன்கு வேக வைத்து அதில் உப்பு சேர்க்காமல் அன்னைக்கு நிவேதனமாக வையுங்கள். ஒரு விளக்கை ஏற்றி வைத்து முழு மனதோடும் பக்தியோடும் இந்த வாராகி அம்மனின் இருபத்தி எட்டு போற்றி நாமாவளிகளை சொல்லுங்கள். ஓம் வாராகி போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் சாகாமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் வித்துருவமே போற்றி, ஓம் சித்தாந்தி போற்றி, ஓம் நாதாந்தி போற்றி, ஓம் வேதாந்தி போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதி போற்றி, ஓம் ஜெகஜனனி போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் மதிவதனி போற்றி, ஓம் மனோநாசினி போற்றி, ஓம் கலைஞானமே போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சம்பத்கரிணி போற்றி, ஓம் பனை நீக்கியே போற்றி, ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி, ஓம் தேஜஸ்வினி போற்றி. ஓம் காமநாசினி போற்றி. ஓம் யகாதேவி போற்றி. ஓம் மோட்சதேவி போற்றி. ஓம் நாணழிப்பாய் போற்றி. ஓம் ஞானவாரிணி போற்றி. ஓம் தேனானாய் போற்றி. ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி. இந்த இருபத்தி எட்டு வாராகி அன்னையின் நாமாவளிகளை நாம் பூஜை செய்யும் பொழுது சிறிது சிறிதாக குங்குமத்தால் அர்ச்சனை செய்து கொண்டே இந்த நாமாவளிகளை சொல்லுங்கள். இந்த குங்குமத்தை நீங்கள் எப்பொழுதெல்லாம் வெளியே ஒரு காரியத்திற்காக செல்கிறீர்களோ அந்த காரியம் வெற்றி பெற வேண்டும் என்று நெற்றியில் இட்டுக்கொண்டு செல்லுங்கள். அதே போல எப்பொழுது மனசோர்வும் உடல் சோர்வும் இருக்கிறதோ அன்னையை பக்தியோடு மனதில் நினைத்து கொண்டு இந்த குங்குமத்தை வைத்துக் கொண்டால் மன வலிமையும் உடல் வலிமையும் ஏற்படும். வாராகி அன்னை அவதரித்த இந்த ஆஷாட பஞ்சமியில் மந்திர சொற்களால் அர்ச்சனை செய்யப்பட்ட இந்த குங்குமத்திற்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான சக்தி உண்டு. எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வருகிறதோ அந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர வேண்டும் என்று இந்த குங்குமத்தை வைத்துக் கொண்டே வாருங்கள். உடனடியான பலன் பல மடங்கில் கிடைக்கும். அனைவருமே இன்று கட்டாயம் சொல்ல வேண்டிய இந்த வாராகி அன்னையின் நாமாவளிகளை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.